அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகில் மனிதர்களாக படைக்கப்பட்ட நம் அனைவருமே நோய்க்கு ஆளாகாமல் இருக்க மாட்டோம். மனிதர்கள் மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுமே நோய்வாய்ப்படக்கூடியதாகத்தான் இருக்கின்றன. ஆகவே எங்கள் அனைவருக்குமே ஏதோ ஒரு வகையில் ஒரு சிறிய நோயாவது வந்து சென்றுதான் இருக்கும். ஏன், மனிதர்களில் புனிதர்களாகிய நபிமார்களுக்கு கூட பல வகையான நோய்கள் வந்திருக்கின்றன. இதனை நாம் அல் குர்ஆனின் வாயிலாகவும் ஹதீஸ்களின் வாயிலாகவும் நபிமார்களின் வரலாறுகளின் ஊடாகவும் அறிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹ் மனிதர்களுக்கு நோயை கொடுப்பதன் மூலம் மனிதர்களை பண்படுத்துகின்றான். எங்களுக்கு நோய் வருவதன் மூலம் நாம் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகின்றோம். நாம் அல்லாஹ்வை மறந்து உலக விடயங்களில் எங்கள் காரியங்களை, எங்கள் நேரங்காலங்களை செலவிட்டு கொண்டிருப்போம். திடீரென எங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்தால் மருத்துவரிடம் செல்வது மாத்திரமல்லாமல் அல்லாஹ்வின் பக்கமும் மீள்கின்றோம். அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றோம். எங்களுடைய நோய் நொடிகள் நீங்க வேண்டும் என்பதற்காக துஆக்களை, திக்ருகளை ஓதுகின்றோம், சதக்காக்களை, தான தர்மங்களை செய்கின்றோம். ஆகவே அல்லாஹ் நோய்களை தருவதன் மூலம் எங்களை அவனுடன் நெருக்கமாக்குகின்றான். எங்களுடைய பாவங்களையும் இதன் மூலம் மன்னிக்கின்றான். எங்களை இதன் மூலமும் அல்லாஹ் சோதித்து பார்க்கின்றான். நாம் இதன் போது பொறுமையாக இருந்து அல்லாஹ்வையே சார்ந்திருந்தால் அல்லாஹ் எங்களுக்கு அதில் இன்மை மறுமை இரண்டிலுமே வெற்றியை தருவான். எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், உங்களுக்கு நோய் வந்தால் நீங்கள் அதற்கு மருத்துவம் செய்யுங்கள், எல்லா நோய்களுக்குமே மருந்திருக்கின்றது என்று. அல்லாஹ் எல்லா நோய்களுக்குமே மருந்தை வைத்திருக்கின்றான். எனவே நாம் அதற்குரிய மருந்தை ஒழுங்கான முறையில் செய்ய வேண்டும். நாம் டாக்டரிடம் சென்று மருந்தெடுப்பதுடன் நிறுத்தி கொள்ளாமல் எங்களை படைத்த இறைவனிடம், எங்களுக்கு நோயை ஏற்படுத்தி இறைவனிடம் முதலாவது நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த நோய்களை நீக்கும்படி நாம் அவனிடம் மன்றாட வேண்டும். திக்ருகளை, துஆக்களை ஓதி வர வேண்டும். இதன் மூலம் அல்லாஹ் எங்களுக்கு நிவாரணத்தை தருவான். அது மட்டுமின்றி குர்ஆனில் சில சூறாக்கள் இருக்கின்றது. அவற்றையும் நாம் எங்களுடைய நோய்கள் குணமாக ஓதி பார்க்கலாம். ஆகவே நாம் எங்களுக்கு நோய் ஏற்பட்டால் உலகியல் ரீதியான மருத்துவத்தை செய்து பார்க்கலாம். அத்துடன் நிறுத்தி கொள்ளாமல் நாம் ஆன்மீக ரீதியான மருத்துவத்தையும் செய்ய வேண்டும். அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து அல்லாஹ்விடம் நாம் மன்றாடினால் நிச்சயமாக அல்லாஹ் எங்களுடைய நோய்களை குணப்படுத்த போதுமானவன். எனவே நாம் ஆன்மீக ரீதியாக குர்ஆனை கொண்டு மருத்துவம் செய்யும் பொழுது நாம் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையும் வைத்து அவனிடம் மன்றாடி எங்களுடைய நோய்களை குணப்படுத்தும்படி அனுதினமும் கேட்டு கெஞ்சி அனுதினமும் கேட்டு அவனிடம் மன்றாடினால் அல்லாஹ் எங்களுடைய நோய்களை நீக்குவதற்கு போதுமானவன். எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு நபித்தோழர் வருகிறார். உஸ்மான் பின் அபில் ஆஸ் எனும் நபித்தோழர் வருகின்றார். வந்து, அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களே, எனக்கு உடல் முழுவதும் வலியாக இருக்கின்றது, நான் இதற்கு என்ன செய்வது என்று அல்லாஹ்வுடைய தூதரிடம் இதை பற்றி முறையிடுகின்றார். அப்பொழுது எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழருக்கு ஆன்மீக ரீதியான சில மருத்துவ முறைகளை கற்றுக் கொடுத்தார்கள். அதாவது சில துஆக்களை கற்றுக் கொடுத்து நீங்கள் இதை இப்படி செய்யுங்கள் என்று கூறினார்கள். எந்த இடத்தில் வலி இருக்கின்றதோ அந்த இடத்தில் கையை வைத்து பிஸ்மில்லாஹ் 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 என்று மூன்று விடுத்தம் கூறி ஒரு துஆவை நீர் ஓத வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்கள். அது எந்த துஆ என்றால், அஊது பில்லாஹி வக்குதுரதிஹி மின் ஷர்ரி மா அஜிது வௌஹாதிரு என்பதுதான் இந்த துஆவாகும். இதன் பொருள் என்னவென்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அல்லாஹ்வினுடைய ஆற்றலை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். தற்போது நான் உணரும் தீமையில் இருந்தும் எதிர்காலத்தில் ஏற்பட்டுவிடக் கூடாது என நான் அஞ்சும் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகின்றேன். அதாவது எனக்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த நோயினுடைய தீங்கை விட்டும் எதிர்காலத்தில் இந்த நோயால் ஏதாவது இன்னும் பெரிய நோய்கள் ஏதாவது வந்துவிடுமோ என்று எங்களுடைய உள்ளத்தில் ஏதாவது அச்சம் இருக்கும். அவ்வாறான நோய்களை விட்டும் பாதுகாப்பு தேடுவதாகத்தான் இந்த துஆ இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுத்துவிட்டு பிஸ்மில்லா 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 என்று மூன்று தடவை வலியுள்ள இடத்தில் கையை வைத்து கூறிவிட்டு இந்த துஆவை ஓத வேண்டும். இந்த துஆவை நாம் ஏழு முறை வலியுள்ள இடத்தில் கை வைத்து ஓத வேண்டும் என்று அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் எனும் நபிமொழி தொகுப்பில் நாலாயிரத்தி நானூற்றி முப்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே எங்களுக்கு அடிக்கடி நோய் வரக்கூடியதாக இருக்கும். இதற்கு உதாரணமாக நாம் தலைவலியை கூட எடுத்துக்கொள்ளலாம். எங்களுக்கு அடிக்கடி இந்த தலைவலி வந்து வதைக்கும். இப்படியான சந்தர்ப்பங்களிலும் நாம் எங்களுடைய தலையில் கையை வைத்து பிஸ்மில்லா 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 என்று மூன்று முறை கூறிவிட்டு அஊது பில்லாஹி வகுதுரதிஹி மின் ஷர்ரி மா அஜிது வஹுஹாதிரு என்று ஏழு தடவை கூறலாம். இவ்வாறு நாம் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்து இதை ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுடைய நோயை குணமாக்க போதுமானவன். எங்களுக்கு இப்படியான நோய்கள் வந்தால் நாம் இதற்கெல்லாம் அடிக்கடி டாக்டரிடம் சென்று கொண்டிருக்க முடியாது. ஆகவே நாம் இவ்வாறு துஆக்களை கொண்டு ஆன்மீக ரீதியான மருத்துவத்தை செய்து பார்க்கலாம். அல்லாஹ் அவனுடைய வல்லமையை கொண்டு எங்களுக்கு நிச்சயமாக சுகத்தை தருவான். நாம் அல்லாஹ்விடம் முழு மனதுடன் முழு நம்பிக்கையுடன் இந்த துஆக்களை ஓதி வர வேண்டும். அது மட்டுமின்றி எங்களில் யாராவது இப்படி அடிக்கடி நோய்வாய்ப்படுபவர்களாக இருந்தால் இந்த விடயத்தை நாம் இந்த துஆவை நாம் அவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளலாம். சில வேளை இது பற்றி அவர்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஆகவே உங்கள் குடும்பத்தாருடனும் நண்பர்களுடனும் உற்றார் உறவினர்களுடனும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் இதை இந்த துஆவை அரபியிலும் அதன் பொருளை தமிழிலும் இங்கே பதிவேற்றியுள்ளேன். ஆகவே இதை பார்த்து யாராவது மனப்பாடம் செய்து கொண்டு ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் அது அவர்களுக்கு பிரயோசனமுடையதாக இருக்கும். ஆகவே நீங்கள் உங்களால் முடியுமானால் இந்த வீடியோவை அடுத்த சகோதர சகோதரிகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதன் மூலம் அவர்கள் நன்மையான விடயங்களை செய்ய ஆரம்பித்தால் அந்த நன்மை உங்களையும் வந்து சேரும். அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் இதன் மூலம் அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.